ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது 7 டே ரோஸு. இதில் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். கிருஷ்ணகமலம், கிருஷ்ணகமலத்தில் 4 பூ இருக்குது, நாளையுமே பறிச்சிடலாம். இது கொடி மாதிரி, கொடினால நாங்கள் கீழே வச்சுருக்கோம். தொட்டியிலிருந்து பால்கனிலேருந்து கீழே இருக்கும் இந்த செடி. நம்மளுக்கு தொடர்ந்து இப்போ மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால செடிகள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. புது தளிரெலாம் வந்திருக்கு. நான் நிறையா செடியை இந்த தடவை வெட்டி விட்டனால இப்போ தான் தலைய ஆரம்பிச்சிருக்கு. பூக்களும் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. பலூன் ரோஸு, பலூன் ரோஸ்லேயே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். நல்லா எவ்வளோ பெரிய பூவாக இருக்குது பாருங்கள். வெயில் காலத்தில் பலூன் ரோஸு நான் ஈவினிங் வரதுக்குள்ளே காஞ்சிரும். இதை பலூன் ரோஸ் செடி இப்போ தான் நல்லா தழைஞ்சிருக்குது செடி. நிறைய கிளைகளும் இருக்குது. இது ஃபேண்டா கலர் ரோஸு, இதுவும் இப்போ தான் மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் ஒரே ஒரு குட்டி ரோஸ் இருக்குது, அதை மட்டும் பறிச்சுக்கலாம். இது லைட் பேபி பிங்க் கலரு, இதுவும் நல்லா தழைஞ்சிருக்கு. இதில் ஒரே ஒரு பூ இருக்குது, அதை மட்டும் பறிச்சுக்கலாம். நம்மளுக்கு இயற்கையாக மழை பெஞ்சாதான் செடிகள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம இதுக்கும் டெய்லி 2 நேரம் தண்ணி விட்டாலுமே அந்த அளவுக்கு க்ரோத்து செடியில் இருக்கிறது இல்லை. பிளாக் ரோஸு ஃபஸ்ட் ஒன் பறிக்கிறது நல்லா டார்க் கலரில் இருக்குது. இது ஒரே ஒரு செடி தான், நல்லா பாருங்கள். ஒரே ஒரு தொட்டி தான், ஆனால் எவ்வளோ இருக்குது பாருங்கள். செடி நல்லா படர்ந்து இருக்கும். நம்மள்ட்ட பிளாக் ரோஸ் செடி மொத்தம் 3 இருக்குது. இதுலேயும் 4 பூ இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். இதுலேயும் நிறையா மொக்கெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் உரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உரம் கொடுக்கவே இல்லை. மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால கொடுக்கல. ஆனால் செடிகள் எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா வளர்ந்துருக்கு. இது எல்லோ கலர் செடி பக்கத்தால் இருந்தனால ஒரு இதழ் மட்டும் பாருங்கள் எல்லோ கலரில் இருக்குது. பறிச்சாச்சு. மொத்தம் 7-8 பூ இருக்குது. ஒயிட் ரோஸு, ஒயிட் ரோஸ் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். அதுலேயும் 2 இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பூவெல்லாம் பெருசாக பறிச்சு. நாட்டு ரோஜா, இதுலேயும் 3 பூ இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். பூ இதுவும் நல்லா பெருசாக இருக்குது. காஷ்மீர் ரோஸு, காஷ்மீர் ரோஸ்லேயும் 4 பூ இருந்துச்சு. செடியெல்லாம் இப்போ தான் நிறையா தழைஞ்சிட்ருக்கு. இதுதான் பூ எடுக்க ஆரம்பிக்கும்.
நல்லா ஒரு தட்டு நிறைய எனக்கு பூ பறித்தோம், அவ்வளோ பூ இருந்துச்சு. 7 டே ரோஸு இது கட்டிங்ஸ் எடுத்து வச்சது தொட்டியில் இருக்குது. நான் செடியெல்லாம் வெட்டிட்டு கட்டிங்ஸும் எடுத்து இந்த டைம் வச்சுருக்கேன். நல்லாவும் வந்துட்டுருக்கு. Red colour rose, 7 day rose, black rose cuttings எல்லாமே வச்சுருக்கேன் இந்த தடவை. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. லைட் பிங்க்கு அதுலேயும் 3 இருந்துச்சு, 3ஐயும் பறிச்சுக்கலாம். இதில் 5 பூ இருக்குது. இதில் பறிக்கிற மாதிரி 4 தான் இருக்குது. 4ஐயும் பறிச்சிடலாம். பூ நல்லா மலர்ந்துருச்சு ஒரு பூ. இது பக்கத்துலேயும் மொட்டு இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். செடி எல்லா செடியுமே இப்போ நல்லா தலையிறாங்க, பார்த்தாவே தெரியும். நல்லா இலைகள்லாம் லைட் மெரூனாகவே இருக்கும் இலையெல்லாம் நல்லா. பன்னீர் ரோஸு, பன்னீர் ரோஸ்லேயும் 3 இருக்குது, 3ஐயும் பறிச்சிடலாம். இந்த ஒரு இதழ் தான் இருக்குது, இதையும் பறிச்சிட்டோம். மொத்தம் 3 பூ இருக்குது.
பக்கத்தில் வா, காட்டு.
செடிகளை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. செடிகளை கண்டிப்பாக நீங்கள் பூக்களை பறிச்சோன்னே வெட்டி விடுங்க. மண்புழு உரம் கொடுங்க, ஸ்ப்ரே கொடுங்க. பூச்சி தாக்குதல் வராமல் செடிகளை பார்த்துக்கணும். இது கத்தரி, இதை ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு வந்திருக்கு. முல்லைப்பூ, நம்ம முல்லைப்பூ ஃபுல்லாக நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். முல்லைப்பூ நல்ல பெரிய பெரிய பூவாக இருந்துச்சு, பறிச்சாச்சு. இது இன்னும் ஒரு லேயர் மலரட்டும், அதுக்கப்புறம் இந்த பூ பறிச்சுக்கலாம். கொஞ்சம் மொக்காக தான் இருக்குது, மொட்டு நல்லா பெருசாக தான் இருக்குது. இது டபுள் கலரு, ஆனால் என்னன்னு தெரியல, சிங்கிளாக தான் இருக்குது. ஒரே கலராக மாதிரி தான் வந்துட்டுருக்கு. பூ நிறையா எடுக்கும் கொத்து கொத்தாக. ஆனால் இது இப்போ தான் 1 2 தான் வருது. ஒயிட் ரோஸு, ஒயிட் ரோஸ்லேயும் நிறையா இருக்கும். இப்போ தான் நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுலேயும் ஒரு 5-6 பூ இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கலாம். இது முள்ளே இல்லாத ஒயிட் ரோஸ் செடி தான். பக்கத்தால் இருக்கிறது 7 day rose. 7 day rose இப்போ தான் நம்மளுக்கு தலையிறாங்க. இன்னைக்கான அறுவடை இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.